அல்லாஹ் பாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காகவே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். காது கொடுத்து கேள், காது கொடுத்து கேள். உன்னுடைய மனம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்பதனால்தான் உன்னோடு நான் பேசுகிறேன். ஏனென்று சொன்னால் உன்னுடைய மனம்தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உன்னுடைய மனம்தான் உன்னுடைய வாழ்க்கையை உயர வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய கருப்பொருள். அங்கிருந்து தான் எல்லாம் துவங்குகிறது. அதனால் மனதை திடமாக வைத்துக்கொள், திடமாக வைத்துக்கொள். தகப்பனே கொலை செய்ய முயற்சித்த போதும் பிரகலாதன் மனம் கலங்கவே இல்லை. உன்னுடைய மனத்தையும் கூட அப்படி கலங்காமல் வைத்துக்கொள். சுடுகாட்டு வெட்டியானுக்கு அடிமையாக்கிய பொழுதும் கூட ராஜா ஹரிச்சந்திரன் மனம் கலங்கவே இல்லை. நீயும் கூட உன் மனதை கலங்காமல் வைத்துக்கொள். பெற்ற பிள்ளையே கேவலப்படுத்திய போதிலும் கைகேயி மனம் கலங்கவே இல்லை. நீயும் உன்னுடைய மனதை கலங்காமல் வைத்துக்கொள். உறவினர்களே சபை நடுவே அசிங்கப்படுத்திய போதும் விதுரர் மனம் கலங்கவே இல்லை. நீயும் விதுரரைப் போல கலங்காமல் வைத்துக்கொள். அம்பு படுக்கையில் வீழ்ந்த போதிலும் பீஷ்மர் மனம் கலங்கவில்லை. எந்த அம்பு உன்னை குத்தினாலும் மனம் கலங்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் நீ மனம் கலங்காமல் இரு. இளம் விதவையான சமயத்திலும் குந்தி தேவி மனம் கலங்கவே இல்லை. எந்த உறவு உனக்கு இல்லாமல் போனாலும் கூட நீயும் மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். தரித்திரனாக வாழ்ந்த சமயத்திலும் கூட குசேலர் மனம் கலங்கவே இல்லை. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் கலங்காதே, நான் உன்னை கண்ணியமாக வாழ வைப்பேன். ஊனமாக பிறந்து ஊர்ந்த பொழுதிலும் கூர்மதாசர் மனம் கலங்கவே இல்லை. உனக்கு எந்த ஊனம் இருந்தாலும், கைகால்களிலே எந்த விதமான கடினமான பிரச்சனை இருந்தாலும், உடல் நலமில்லாமல் போனாலும் மனம் கலங்காதே. உன் கர்ம வினை கழிந்து கொண்டிருக்கிறது என்பதை கணக்கில் வைத்துக்கொள். பிறவி குருடனாக இருந்த பொழுதிலும் சூர்தாசர் மனம் கலங்கவே இல்லை. நீ குருடன் அல்ல, என்னை பார்த்து கொண்டிருக்கிற, என்னுடைய பாதங்களை தரிசனம் செய்கின்ற என்னுடைய அன்பு பிள்ளை, மனம் கலங்காதே. மனைவி அவமானப்படுத்திய பொழுதிலும் கூட சந்த் துக்காராம் மனம் கலங்கவே இல்லை. உன்னுடைய மனைவி உன்னை மதிக்காமல் போனால் என்ன?
உன்னுடைய மனம் கலங்கவே கூடாது. கணவன் கஷ்டப்படுத்திய பொழுதும் கூட குணவதிபாய் மனம் கலங்கவே இல்லை. உன் கணவன் என்ன செய்தாலும் உன்னுடைய குடும்பத்திற்காக நீ பொறுத்து கொண்டு போகிறாய், பிள்ளைகளுக்காக பொறுத்து கொண்டு போகிறாய். அதனால்தான் குடும்பம் என்கின்ற கட்டமைப்பு அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. இல்லையேல் தனித்தனி செங்கல்லாக சிதைந்து போகும் உன் குடும்பம். இரு கைகளையும் வெட்டிய நிலையிலும் சாருகாதாசர் மனம் கலங்கவே இல்லை. யாரும் இங்கே உன்னை வெட்ட வருவதில்லை, நான் இருக்கிறேன், உன்னை யாராலும் தொட முடியாது. கை கால்களை வெட்டி பாழுங்கிணற்றில் தள்ளிய பொழுதும் ஜெயதேவர் மனம் கலங்கவே இல்லை. நீயோ என்னுடைய பாதுகாப்பு வேலிக்குள்ளாக இருக்கிறாய். உன்னை யார் தொட முடியும்? யாராலும் உன்னை தொட முடியாது. மகா பாபியினிடத்திலே வேலை செய்த பொழுதும் கூட சஞ்சயன் மனம் கலங்கவே இல்லை. நீயோ அநேக புண்ணியங்களை செய்து கொண்டு வருகிறாய். நீ ஏன் மனம் கலங்க வேண்டும்? என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் மனம் கலங்க வேண்டும்? பெற்ற பிள்ளையை பறிபடுத்த பொழுதும், பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த பொழுதும் பூந்தானம் மனம் கலங்கவே இல்லை. எல்லோரும் இந்த உலகத்தில் தனித்தனியாக பிறக்கிறார்கள், தனித்தனியாகத்தான் போகிறார்கள். இந்த தொடர்வண்டியிலிருந்து அவருடைய இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது. அவர் இறங்கிவிட்டார். நீ போக வேண்டிய அநேக அநேக ரயில் நிலையங்கள் இருக்கிறது. அதை கடந்துதான் உன் வாழ்க்கை பயணம் போக வேண்டும். இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். நீ உன் கடமைகள் நிறைய இருக்கிறது. கலங்காதே. கூட பிறந்த சகோதரனே படாது பாடுபடுத்திய பொழுதும் தியாகராஜர் மனம் கலங்கவில்லை. எந்த உறவு உன்னை கலங்கச் செய்தாலும் உன் மனம் கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன். நரசிம்மர் சந்நிதியில் விஷ தீர்த்தம் தந்த பொழுதும் மகாராஜா சுவாதி திருநாள் மனம் கலங்கவே இல்லை. நீயோ என்னுடைய தீர்த்தத்தை பருகி கொண்டிருக்கிறாய். உனக்கென்ன கவலை? உனக்கேன் கவலை? சோழராஜனின் சபையிலே கண்ணை இழந்த பின்பும் கூட கூரத்தாழ்வான் மனம் கலங்கவே இல்லை. நீ என் பார்வையிலே பத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், பத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மேலே சொன்ன இவர்களெல்லாம் எப்படி மனம் கலங்காமல் வாழ முடிந்தது? இது ரகசியம், மிகப்பெரிய ரகசியம்.
உன்னோடு நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்று எப்பொழுது நீ உணர்கிறாயோ அப்பொழுது உன்னோடு கூடவே நான் இருக்கிறேன் என்று உணர வழி வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆழ்ந்த நம்பிக்கை உனக்கு வேண்டும். அந்த நம்பிக்கை ஏற்பட வழி என்ன? முதல் வழி சொல்லுகிறேன் கேள். சொல்லறிவு, அறிஞர்கள், ஞானிகள் மற்றும் என்னுடைய சச்சரித்திரம் சான்றோர்களின் கூற்றை மனப்பூர்வமாக நீ நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். குருமார்கள் சொன்னதை அப்படியே ஆராயாமல் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது வழி சுயமான அறிவு. மன அமைதியுடன், நடுநிலை உணர்வுடன், ஆழ்ந்த சிந்தனையில் புத்தி பல வேலைகளில் பல வகைகளில் ஆய்வு செய்து உண்மை விளங்குகின்ற பொழுது மனம் தெளிவடைகிறது. உனக்கு அப்பொழுது ஏற்படுத்துவதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஏற்பட்ட பின் மனம் செல்ல வேண்டிய பாதையில் சரியாக சென்று உடல் மற்றும் மன ஆற்றலை பெருக்கிக் கொள்ளுகின்ற பயிற்சியாக தொடர்ந்து செய்யப்படும் பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை. என்னுடைய வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை. அந்த முறைகள், அந்த பிரார்த்தனைகள் மந்திரமாக இருக்கலாம், கீர்த்தனையாக இருக்கலாம், பஜனையாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் அன்பும் அறநெறியும் உண்மையும் சத்தியமும் நியாயமான தர்மங்களை காக்கும் பண்புகளை நீ கொண்டிருக்க வேண்டும். இவற்றை மாறாமல் கடைபிடித்தால் வாழ்வில் தோன்றும் எந்த சங்கடங்களையும் எளிதில் நீ கடந்து போகலாம். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் ஆத்ம திருப்தியுடன் செய்கின்ற செயல்களே உனக்கு ஆத்ம பலத்தை தரும். அந்த ஆத்ம பலமே எதையும் தாங்கும் சக்தி உனக்கு தரும். ஆதலால் விடாது என்னுடைய நாமத்தை ஜபம் செய்து கொண்டு வா, நாமத்தை மனனம் செய்து கொண்டு வா. திடமாக திடமாக என்னுடைய பெயரை சொல்லி வழிபாடு செய்து கொண்டு வா. நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன், உறுதியாக இருக்கிறேன் என்று நம்பு, உறுதியாக இருக்கிறேன் என்று நம்பு. இதனால் நீ மன அமைதி பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அமைந்துவிடும். நான் இருக்கிறேன், அப்பாவாக, அம்மாவாக, இல்லாத உருவாக, இருக்கின்ற உருவாக உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.